வாழ்க வளமுடன். 7 நாட்களுக்குப் பிறகும் ஆக்கினை தவம் செய்யலாம் என்றும் செய், செய்யாதே என்று உங்கள் மனமும் உடலும் சொல்லும் என்றும் கடந்த பதிவில் பார்த்தோம். எப்படியென்றால் தலைபாரம், உடல் வலி, சோர்வு, கவனமின்மை, பதட்டம் இவை உங்களுக்கு வந்துவிட்டால் ஆக்கினை தவம் செய்ய முடியாது. செய்வதற்கு ஆர்வமும் வராது அல்லவா? அதுதான் உங்கள் உடலும் மனமும் சொல்லும் அறிகுறியாகும். இந்த நேரத்தில் நீங்கள் உடனே தாமதிக்காமல் சாந்தி தவம் செய்ய ஆரம்பிக்கலாம். ஏனென்றால் அதில தான் நல்ல மாற்றம் நிகழும்.
ஆக்கின தவம் செய்து தவ ஆற்றல் அதிகமாக உருவாகி தேங்கி நிற்கும். இது இயல்பானது, பயப்படவும் தேவையில்லை. இந்த அதீத தவ ஆற்றலை நம்முடைய உடலும் மனமும் தாங்காது. எனவே அந்த தவ ஆற்றலை உடலுக்கும் மனதுக்கும் ஏற்றதாக மாற்றி அமைக்க சாந்தி தவம் உதவுகிறது. இதை இறங்குபடி தவம் என்று சொல்லுவார்கள். ஆக்கினை என்பதை ஏறுபடி தவம் எனலாம். இப்பொழுது இந்த சாந்தி தவம் எவ்வளவு நாள் செய்ய வேண்டும் என்று பார்க்கலாமா? நீங்கள் யோகத்திற்கு புதியவர் என்றால் சாந்தி தவம் ஒரு வாரம் 7 நாட்கள் செய்து வர வேண்டும். ஏன்?
சாந்தி தவம் என்பது யோகத்தில் ஈடுபடுபவருக்கு சித்தர்கள் அளித்த மிக்க பெரும் கொடை எனலாம். ஆம், ஆக்கினை தவம் மட்டுமல்ல, எந்த தவம் செய்தாலுமே தவ ஆற்றல் அதிகமானால் உடலுக்கும் மனதிற்கும் பலவித தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் வரும். இதை அக்காலத்தில் சரி செய்ய முடியாமல் தவித்தனர். என்றாலும் சித்தர்கள் அதற்கான வழியாக சாந்தி தவத்தை கண்டுபிடித்தனர். சாந்தி தவம் ஒரு வாரம் செய்தால்தான் உங்களுக்கு அந்த தவம் பிடிபடும், நிலைத்து இருக்கும். சாந்தி தவம் நன்கு பழகிவிட்டால் உங்கள் தவ ஆற்றலை கையாள பழகிடுவீர்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.